சரி, இந்த கவின் இருக்கிறார், அவர் ஒரு படித்த ஆளு தானே. இந்த சுபாஷினியும் படிச்சிருக்காங்க. இந்த கவினுக்கு வந்த காதல் அல்லது இந்த கவின் மாதிரி இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான கவின்மாருக்கு சுபாஷினி மாதிரி ஆட்கள் தான் தேவைப்படுதா?
சினிப்பிரியா மினிப்பிரியா சுகப்பிரியா, நீ இப்படியே பேசிக்கிட்டு இருந்து அவட்ட வாங்குவ செருப்படியா.
பாத்தீங்களா சார், செருப்பால அடிப்பேங்கிறான் உங்களை.
கவின் படித்தவர் தானேங்க.
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது.
அவர் ஒரு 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 ரோட்ல போறோம், வேகமா ஒரு வண்டி வருது, ஒதுங்கி போயிட்டா நம்ம அடிபட மாட்டோம்னு தெரியும். ஆமாவா இல்லையா? அதுக்கு தானே நமக்கு அந்த கல்வி அறிவை கொடுக்குறாங்க.
அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு உங்களுக்கு புரியுதா? இப்ப நாம வந்து ரோடுல போயிட்டு இருக்கோம். எப்படி போயிட்டு இருக்கோம்? நடந்து போயிட்டு இருக்கோம். இப்போ ஒரு பகுத்தறிவு உள்ளவன் ரோடுல எப்படி நடந்து போவான்? நடு ரோட்லயா போவான்? ஓரமா தான் போவான். ஏன்னா ஹரி, நான் சொல்றது கரெக்டா? அதுக்கு தானே நம்மளுக்கு வந்து கல்வி அறிவை கொடுத்திருக்கான். ம் இப்போ ரோடுல நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். சாதின்ற வண்டி நம்மளை நோக்கி வேகமா வந்துட்டு இருக்க. நாம ரோட்ல கரெக்டா தான் நடந்து போயிட்டு இருக்கோம். ஆனா அந்த தாயோலி நம்மளை கொல்றதுக்குண்டுல வந்துட்டு இருக்கான். என்ன ஹரி, நான் சொல்றது கரெக்டா? சாதின்ற வண்டிக்குள்ள ஏறினால அந்த தாயோலிக்கு கண்ணு தெரியாது. அந்த வண்டியில பிரேக் ஃபெயிலியரு, அவன் மண்டையில பிரெயின் ஃபெயிலியரு. இப்போ அந்த தாயோலி நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்கான். அவன் ஏற்கனவே ஓரமா தான் போயிட்டு இருக்கோம். இருந்தாலும் நாம என்ன பண்ணணும்? எப்படியாவது அந்த வண்டியில இருந்து விலகி நம்ம உயிரை காப்பாத்திக்கணும். என்ன ஹரி, நான் சொல்றது கரெக்டா? இல்லைன்னா அந்த வண்டி நம்மளை இடிச்சு தள்ளி போயிட்டே இருக்கும். அதானே ஹரி, கரெக்டா?
இந்த வண்டியை வச்சு எக்ஸாம்பிள் சொல்றதுக்கு முன்னாடி வண்டியை ஒழுங்கா ஓட்டுங்கடா. நீங்க வண்டி ஓட்டுற லட்சணத்தை தான் பார்த்தோம்ல. வண்டி முன்னாடி இவ்வளவு பெரிய ஸ்டிக்கர் ஒட்டினா ஆளு மட்டும் இல்ல, முன்னாடி ஆம்புலன்ஸ் வந்தாலும் கண்ணுக்கு தெரியாது.
எப்படா எதுல வர்றவன் தெரியும்?
அவன் எதுக்கு பார்த்து ஓட்டுறான்? நாங்க பார்த்து left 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 right right ரைட்டா போறோம்.
வந்துட்டானுங்க வண்டியை வச்சு கருத்து சொல்றதுக்கு.
பெரிய பாரதியாரு காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு இருக்காரு. போடா அந்த பக்கம்.
சோ கைஸ், இன்னைக்கு நாம இந்த மாதிரி ஜாதி வெறி முத்தி போன ஒரு சில கேசஸ் தான் பார்க்க போறோம். சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம், நான் சௌத்ரி தேவர் பேசுறேன்.
சௌத்ரி தேவர். இந்த பாலு தேவர் அப்படின்னு சொல்லும்போது பாலுன்றது உங்க பேரு, பின்னாடி இருக்கிற தேவர்ன்றது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா?
யூடியூப் கோமாளிகள் gopi sudhakar.
gopi sudhakar கோமாளியா? எங்களுக்கு அவங்கள பார்த்தா அப்படிலாம் தெரியலையே.
யாரா இவன் டேமேஜா இருக்கான்?
நீங்க வந்து காமெடி வீடியோ போடுங்க, பல விஷயங்களை கிண்டல் பண்ணுங்க, போடுங்க, வைங்க, அதை பத்தி எங்களுக்கு தேவையில்லை.
ஓகே.
உங்களுக்கு கோமாளிகளுக்கு என்ன வேலை? யூடியூப் போட்டு இது யூடியூப்ன்றது ஒரு நல்ல விஷயம். அதுல வந்து நிறைய பயனுள்ள விஷயங்கள், அறிவியல் தகவல்கள், நிறைய பேர் நல்ல விஷயங்கள் தர்றாங்க.
society ல ஜாதியினால நடக்கிற பிரச்சனைகளை நகைச்சுவையா எடுத்து காட்டினா அது வந்து உங்களுக்கு பயனற்ற பதிவு. இதுவே காரை அபியூஸ் பண்ணி ரீல்ஸ் போடுறது, கத்தியை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் போடுறது, அண்ட் இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு. அதான் அந்த நம்ம புட்டச்சி மேல சந்தனம் மட்டும்தான் முணுக்கணும், குங்குமம் மட்டும்தான் கலக்கணும், சாக்கடை கலக்க கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு வந்து பயனுள்ள பதிவு இல்ல.
பேதியில போவான்.
எப்பவாச்சும் இதை பத்திலாம் நீங்க பேசியிருக்கீங்களா முறுக்கு மீச அங்கிள்?
ஸ்லாக்கி டும்மா கொன்னியால.
ஆனா உன்ன மாதிரி சில கோமாளிகள் யூடியூப்பை கேவலப்படுத்துறதுக்குனே இந்த மாதிரி விஷயங்கள் சமுதாய ரீதியா கருத்து சொல்றதுக்கு உனக்கு யார் இது பண்ணா?
கருத்து சொல்றதுக்கு society மேல அக்கறை இருந்தா போதாதா? இல்ல ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருக்கணுமா? நீங்க கூட தான் நிறைய கருத்தெல்லாம் சொல்றீங்க. இதே கேள்வியை அவங்க உங்களை பார்த்து கேட்டாங்கன்னா உங்களுக்கு சொல்றதுக்கு பதில் இருக்கா?
நல்லா வீங்கின வெட்டுக்கிளி மாதிரி இருந்துட்டு.
யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்க எப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எச்ச நாய்களா? அறிவு வேணா?
அறிவு என்ன சொன்ன? உங்களை இல்ல சார், you wait. என்ன சொன்ன? அறிவா? ஏண்டா அறிவை பத்தி பேசுற அளவுக்கு உனக்கு அறிவு இருக்கா? ஏண்டா அறிவை பத்தி நீ எல்லாம் பேசலாமாடா? அறிவு கெட்டவனே. ஆ நீங்க சொல்லுங்க சார், நீங்க சொல்லுங்க.
சமூக பதட்டமுள்ள ஒரு சூழ்நிலையை இப்ப நீங்க கேலியும் கிண்டலுமா சரி ஒரு விதமா ரெண்டு விதமா போடுறீங்களே. அங்க வந்து யார் ட்ரைனிங் கொடுத்து வெட்ட அனுப்புறாங்க, அதை கேட்டு நீ வெட்டுறேன்னு சொல்லி அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி நீ பண்ற. அப்ப இங்க எவன் ட்ரைனிங் கொடுத்து லவ் பண்ண அனுப்புறியா?
என்னடா கிறுக்குத்தனமா கேள்வி கேட்கிற?
ஆ உன்னா இது ஒண்ணு தூக்கிட்டு வந்துடுவானுங்க. அதான் நாடக காதல். முந்தா நேத்து கவுண்டம்பாளையம் படம் பார்த்திருப்பாரு போல. சி என்ன கர்மண்டா அது படமா அது? சரி மேட்ருக்கு வரும். இப்போ அந்த பையன் இருக்கான்ல, அவனுக்கு நாடக காதல் பண்ணி பணம் பறிக்கவோ இல்லைன்னா அவங்க கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்கறதுக்கோ எந்த தேவையும் கிடையாது. ஏன்னா அந்த பையன் ஆல்ரெடி வெல் செட்டில்டான ஒரு பையன். இதுவே அந்த பையனோட வீட்டுல இருந்து இந்த பொண்ணு நாடக காதல் பண்ணிருக்குன்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா?
வாட்ட சாட்டமா இருக்கிற பையனா, நல்லா செட்டில் இருக்கிற பையனா பார்த்து லவ் பண்ணுங்கன்னு அந்த பொண்ணுக்கு யார் ட்ரைனிங் கொடுத்ததுன்னு கேக்குறேன்.
அப்படிலாம் இல்லையே.
எப்படி இல்ல?
இதே ஒரு நிமிஷம் நீங்க சொல்றீங்க வாட்ட சாட்டமா இருக்க பையனா பார்த்து லவ் பண்ணுனா
இல்ல நீங்க ஒரு இல்ல நான் நீங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
வன்மவாதி.
அந்த பையன் பண்ணது நாடக காதல்னு இவங்க சொன்னாங்கன்னா அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இதுவே இவங்க பொண்ணு நாடக காதல் பண்ணிருக்குன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க எல்லாம் வன்மவாதி. யார் யா நீ?
அவர் ஒரு லூசு ப்ரோ. அவரை பத்தி அதான் சொல்றேன்ல, அவர்லாம் கடைசி வரைக்கும் இப்படிதான் இருப்பார் போல. ஆனா பட் நல்ல டேலண்ட் அவருக்கு.
hari nadar அப்படின்னு நீங்க பின்னாடி போட்டுக்கிறீங்க இல்லையா ஒரு பேட்ச், அது சரிதானா? முதல்ல
அது பேட்ஜி அப்படின்னு சொல்லி நீங்க எந்த பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு அடையாள
யார் பண்ணி எதுக்கு வந்த?
என்னுடைய ஜாதி தான் அந்த நாடார் அப்படிங்கிறது. நான் வந்த வழி, என்னோட குடும்பம் வந்த வழி, என்னோட முன்னோர்கள் மூதாதையர்கள் வந்த வழி.
உன்னையே யாரும் தெரியாது, இதுல உங்க அப்பா கதையா?
ஆணவ கொலைங்கிறீங்க. எதனால கொலை?
இல்ல இது இன்னைக்கு நேத்து நடக்குது, நிறைய ஆணவ கொலை நடக்குது.
நான் கொலையை நியாயப்படுத்தல.
அப்புறம் ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற? மூடி மேல் கொஞ்ச நேரம்.
சரி, நீங்க இந்த கொலையை நியாயப்படுத்தல. இந்த உலகத்துக்கு இப்ப நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்க?
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றான். சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அந்த கொலைக்கான காரணம் என்ன?
ஜாதி வெறி.
எங்க போற?
போகலான்னு பார்த்தா கூட விட மாட்டேங்கிறானே.
ஏன் அக்கா பின்னாடி
இல்ல, இப்போ நீங்க சொல்றீங்க அக்கா பின்னாடி, அக்கா பின்னாடி வந்தா
அக்கா பின்னாடி வந்தா மிளகா பொடியை மூஞ்சில அடிச்சு முதுகுல வெட்டுவானா? ஏயா கொலையை நியாயப்படுத்தலன்னு சொல்லிட்டு என்னையா பேசிட்டு இருக்க நீ?
வீட்டுல ஒத்துக்கிட்டாங்க வாப்பான்னு வண்டியில கூட்டிட்டு போய் ரோட்ல வச்சு வெட்டுவாங்களா சார்?
நான் படிச்சிருக்கிறேன், எனக்கு பொருளாதாரம் எல்லா வகையிலும் இருக்குன்னு சொல்லி எவன் வீட்டு பிள்ளைய வேணாலும் இழுத்துட்டு போவேன், எவன் வீட்டு பிள்ளைய
எனக்கு புரியல. அவர் இழுத்துட்டு போனாரா? அவர் இழுத்துட்டு போனாரா?
அந்த பையன் அந்த பொண்ணு இழுத்துட்டு போனதை நீ பாத்தியா?
போனாரா? இழுத்துட்டு போற வழியில இவங்க கூப்பிட்டு வெட்டினாங்களா? அதுவுமே தப்பு.
என்ன அடுத்த கட்டம் என்ன? அந்த மாதிரி நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான்.
சோறுதான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா பேப்பவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
இவர் வந்து கொலையை நியாயப்படுத்தல. அப்புறம் என்ன ஏதாவது அசிங்கமா சொல்லிட போறேன், வேணாம்.
அந்த பொண்ண பெத்து வளர்த்துட்டு ஒருத்தன் தட்டி தூக்கிட்டு போவான் பாருங்க.
தட்டி தூக்கிட்டு போறதுக்கு அந்த பொண்ணு என்ன பரோட்டாவா? பரோட்டாவா இருந்தா ரெண்டு தட்டு தட்டி அப்படிக்கா ஒரு பெரட்டி இப்படிக்கா ஒரு பெரட்டி பார்சல் கட்டி எடுத்துட்டு போயிடலாம்.
நீ தான் நல்ல வேலையில இருக்கிறியப்பா, உனக்கு நல்ல பொண்ணா நாங்களே பார்த்து உனக்கு பிடிச்ச மாதிரி மனம் முடிச்சு வச்சு தரோம்னு சொல்லி அவங்க அந்த பையனோட நடவடிக்கையை தடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு உண்மையிலேயே கவின்குமார் உயிரோட இருந்திருப்பார்.
ஆக சுர்ஜித்துக்கு வந்து நீ ஜாதி பார்த்து பழகாதப்பா, மனுஷனா மனுஷனா மதி, இன்னொரு உயிரை எடுக்கிற உரிமை இங்க யாருக்கும் கிடையாது, இப்படிலாம் அட்வைஸ் பண்ணிருக்க கூடாது. கவினுக்கு தான் நீங்க சொல்ற மாதிரி அட்வைஸ் பண்ணிருக்கணும். அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணாதனாலதான் கவின் வந்து இறந்து போயிட்டாரு இல்ல?
பண்ணிக்கு பிறந்த பண்ணி பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இந்த வீடியோ கீழே இவர் வந்து ஒரு கேப்ஷன் போட்டிருக்காரு பாருங்க. பா, கவின் காதலை கைவிட்டிருந்தா இந்நேரம் உயிருடன் இருந்திருப்பார். வனத்தில் மேய்ந்தாலும் இனத்தில் சேர வேண்டும்.
நீ சொன்ன கருத்தை ஒரு பேப்பர்ல எழுதி நல்லா சுருட்டி உன் சொருவிக்கோ.
ஓகே காய்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அடுத்து இன்னும் ஒரு தரமான சம்பவத்துல வந்து உங்களை சந்திக்கிறேன். அப்போ வரட்டா, பாய்.
Let's go. I wake up to a little bit of drool on my pillow, feel like it's gonna be a bad day. Yeah, I'm tired of shit, and the coffee ain't hit yet, damn, ain't that great. I don't wanna go to work, cause my boss is a jerk, and I'm not even that paid. I need a change in my life, cause I don't feel alive, and there's nothing that makes me happy. Oh, hold my beer for a minute, I'm about to quit my job, cash in for a ticket. I'm going on a trip and I don't plan to visit. I'm gonna stay there till I feel like I'm winning, oh. And this is just